செல்லம்மா சீரியலில் இப்போ செல்லம்மா ஆர்த்தியை கூட்டிகிட்டு மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. ஆர்த்தி அழுறாங்க. அப்போ வந்து ஆகாஷ் கிட்ட கேட்குறாங்க, என்ன தானே நீ லவ் பண்ணால் எப்படி நீ அவளை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல. இப்போ மணப்பெண் வந்து கேட்குறாங்க, எப்படி நீ வந்து ஆர்த்தியை தான் லவ் பண்ணீங்களா, அப்போ என்னோட வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே ஆகாஷோட அப்பா வந்து மிரட்டுறாரு, இப்போ மட்டும் இந்த கல்யாணம் நடக்கல அப்படின்னா நான் செத்துருவேன் இங்கேயே அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் பயந்து போகிற ஆகாஷ் வந்து நான் எங்கள் அப்பா அம்மா பார்க்குற பொண்ணே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்லம்மாக்கு கோவம் வந்து செல்லம்மா ஆர்த்தியை கூட்டிகிட்டு பக்கத்தில் போவாங்க. எங்கே இவளோட கண்ணை பார்த்து சொல்லு, நீ இவளை லவ் பண்ணல, இவளோட நீ வந்து லவ் பண்ணல, நீ சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல, வேற வழி இல்லாமல் ஆகாஷ் வந்து அழுதுருவாரு. அவங்க அப்பாவோட காலில் விழுந்து அழுவாரு. அப்பா என்னால் ஆர்த்தியை மறக்க முடியாது, நான் ஆர்த்தியோட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் போலீஸும் என்ட்ரி ஆவாங்க. இப்போ போலீஸ் வந்து சொல்லுவாங்க, என்ன விருப்பம் இல்லாமல் மாப்பிள்ளைக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா, அவ நினைச்ச பொண்ணோட வாழட்டும் அப்படிங்கிற மாதிரி போலீஸும் சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் அந்த புது பொண்ணோட அம்மா அப்பாவும் சொல்லுவாங்க, என்னோட பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும், இந்த கல்யாணம் நின்றுச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, திரும்பவுமே ஆகாஷோட அப்பா வந்து ரொம்ப போல்டாக சொல்லுவார், இல்லை இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும், நடக்கும் அப்படின்னு சொல்லுவார். அடுத்த என்ன திருப்பங்கள் நடக்க போகுது, இந்த கல்யாணம் எப்படி நிற்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.